இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தான், சத்து தான். ஆனால் இதையெல்லாம் இப்படியே கொடுத்தா எங்கேங்க குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க? குட்டீஸை விடுங்க, நம்மளையே இப்படியே சாப்பிட சொன்னாலும் சாப்பிட மாட்டேங்கிறோம், பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் இந்த பொருளையெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு டேஸ்டியான லட்டு நானே செஞ்சேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மெசரிங் கப் வந்து எடுத்துட்டு அந்த கப்பில் முந்திரி, பாதாம், திராட்சை, வால்நட்டு, பிஸ்தா, ஒரு அஞ்சு அத்திப்பழம் இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லாத்தையும் இப்படின்னு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வர மாதிரி சொடக்கு போட்டால் கட் ஆகுமான்னு பார்த்தேன். அப்படியெல்லாம் கட் ஆகலை. நம்ம தான் உட்காந்து கட் பண்ணணும். எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் யூஸ் பண்ண இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாமே House Of Natura அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. குவாலிட்டியான நட்ஸு, சீட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இவங்க சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய காம்போ ஆஃபர்ஸும் இருக்குதுங்க. நூறு கிராமில் ஸ்டார்ட் ஆகி கால் கிலோ வரைக்கும் காம்போ ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்கள் காம்போ ஆஃபர்ஸ் வாங்கும் பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுக்குறாங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் இவங்க கிட்ட பொருள் வாங்கும் பொழுது நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா ஹனி ஆம்லா கால் கிலோ ஃப்ரீயாகவும் கொடுப்பாங்க. கட் பண்ணி வச்ச நட்ஸ் எல்லாத்தையும் நெய் ஊற்றி ஒரு கடாயில் போட்டு இலை வறுப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பத்து பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சு அதையும் நெய்யில் இலை வறுப்பாக வறுத்து எடுத்துட்டு இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து இலம் சூட்டில் உருண்டையாக பிடிச்சி எடுத்தோம்னா ஹெல்த்தியான லட்டு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டெய்லியும் ஒரு லட்டு கொடுத்தீங்கன்னாவே போதும் குட்டீஸ்க்கு. House Of Natura அவங்களோட பேஜையும் விசிட் பண்ணி பாருங்க. ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். ஆரோக்கியமே இல்லாத உணவுக்கெல்லாம் எவ்வளவோ காசு செலவு பண்ணுறோம். இது போல் ஆரோக்கியமான பொருளுக்கு கொஞ்சம் காசு மாசத்துல ஒதுக்கி செலவு பண்ணி பாருங்க. இந்த நட்ஸ் எல்லாம் அப்படியே அப்படியே கொண்டு போய் கொடுத்தேன். அப்பாவும் பிள்ளையும் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. இப்போ லட்டுவா பிடிச்சி கொடுங்காட்டி டேஸ்ட் நல்லா இருக்கேன்னு ரெண்டு பேரும் லட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.